வளர்ச்சியை குமைத்து விடலாம், சிதறித்து விடலாம் என்கின்ற திட்டத்தை அல்லாஹ் அக்பர்! கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம். வக்பு திருத்த சட்டத்தை அமல்படுத்திய ஒன்றிய அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். கைவிடு, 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 கைவிடு. ஒன்றிய அரசு, மோடி அரசு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. திருடாதே, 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 திருட எளிய மக்களுக்கு எழுதி வைத்த சொத்துக்களை ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, திருடாதே, திருடாதே, சிதைக்காதே, சிதைக்காதே. இந்தியாவின் ஒருமைப்பாட்டை சிதைக்காதே, சிதைக்காதே. பதில் சொல், பதில் சொல். வக்பு திருத்த சட்டமா, வக்பை திருடும் திட்டமா? பதில் சொல், பதில் சொல். காவி கும்பலே வெளியேறு. அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே. வக்பு சொத்துக்களை அபகரிக்காதே. பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. சுதந்திர இந்தியாவில் முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பில்லை. அள்ளி கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம். சுதந்திர போராட்டத்திற்கு இஸ்லாமியர்களின் சொத்துக்களை அள்ளி கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம். மீண்டும் ஒலிக்கும், மீண்டும் ஒலிக்கும். இந்தியா முழுவதும் மீண்டும் ஒலிக்கும், மீண்டும் ஒலிக்கும். மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். வக்பு திருத்த சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்த அத்துணை துரோகிகளையும் மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். திரும்ப பெற, திரும்ப பெற.
வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற, திரும்ப பெற. இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். அபகரிக்காதே, அபகரிக்காதே, வக்பு சொத்துக்களை அபகரிக்காதே. பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். வக்பு திருத்த சட்டத்தை அமல்படுத்திய ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசே, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, திருடாதே, திருடாதே, சிதைக்காதே, சிதைக்காதே.
மௌலானா முஜிபுர் ரஹ்மான் அவர்களை சிறப்பிக்கும் விதமாக சால்வை அணிவிக்க கூட்டமைப்பின் துணைச் செயலாளர் பீர் முகமது அவர்களை அழைக்கிறேன்.
திருட்டு சட்டத்தை, வக்பு திருட்டு சட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. திருடாதே, திருடாதே. மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அல்லாஹ் அக்பர்.
நமது வக்ஃப் நமது உரிமை என்ற முழக்கத்தை முன்வைத்து சென்னை நேதாஜி நகர் அனைத்து பள்ளிவாசல்கள் மற்றும் ஜமாத் கூட்டமைப்பின் சார்பில் இன்றைக்கு நேதாஜி நகரில் மாபெரும் மாநாடு நடைபெற்றது. பல்வேறு அரசியல் இயக்கங்களைச் சார்ந்த தலைவர்கள் இதில் பங்கேற்று ஒன்றிய அரசை கண்டித்து உரையாற்றியிருக்கிறார்கள். மிகப்பெரிய மக்கள் திரள் இந்த மாநாட்டில் பங்கேற்று தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த வக்ஃபு திருத்த சட்டம் மக்கள் மன்றத்திலும் மிகப்பெரிய போராட்டங்களின் மூலம் முறியடிக்கப்படும். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இன்றைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு இடைக்கால தடையை கொடுத்திருக்கிறது. பல்வேறு கேள்விகளை ஒன்றிய அரசை நோக்கி எழுப்பியிருக்கிறது. எந்த கேள்விக்கும் ஒன்றிய அரசிடம் பதில் இருக்காது. ஏனென்றால் அவர்கள் நியாயமான எந்த ஒரு வாதத்தையும் வைத்து வெற்றி பெற முடியாத அளவுக்கு இந்த சட்ட திருத்தத்தில் குளறுபடி செய்திருக்கிறார்கள். இந்த சட்ட திருத்தம் ஒட்டுமொத்தமாக முழுமையாக இஸ்லாமிய மக்களினுடைய உரிமைகளை பறிக்கும் வகையில் அமைந்திருக்கிறது. நேற்று சட்டமன்ற பேரவையில் நான் பேசும்போது கூட இந்த சட்ட திருத்தம் இஸ்லாமிய மக்களின் உரிமையை பறிக்கிறது என்று சொன்னபோது பாஜக உறுப்பினர் வானதி சீனிவாசன் எழுந்து அந்த பறிக்கிறது என்பதை அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்று சொன்னார். ஆனால் அவை குறிப்பிலிருந்து அதை நீக்கவில்லை. ஏனென்றால் உண்மையிலேயே இந்த சட்ட திருத்தம் இஸ்லாமியருடைய உரிமையை பறிக்கிறது. அரசியலமைப்பு சட்டம் எல்லா மக்களுக்கும் அவரவர் சமயங்களை பின்பற்றுவதற்கும் அவரவர் வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்வதற்கும் உரிமை வழங்கியிருக்கும் போது அரசியலமைப்பு சட்டம் வழங்கிய உரிமையின் அடிப்படையில் தான் வக்ஃபு என்கிற அந்த நிலம் கையாளப்படுகிறது. அதை கையாளுவதற்கு, அதை நிர்வகிப்பதற்கு முஸ்லீம்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. வக்பு வாரியம் அதற்கான நிர்வாகத்தை செய்கிறது. ஆனால் வக்பு வாரியத்தையே சீர்குலைக்கிற வகையில், வக்ஃபு நிலங்களை அபகரிக்கிற வகையில் இந்த சட்ட திருத்தம் அமைந்திருக்கிறது என்பதனால் தான் இவ்வளவு பெரிய போராட்டம் இந்தியா முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் மக்கள் மன்றத்திலும் சட்டமன்றத்திலும் போராட்டம் நடந்திருக்கிறது. நீதிமன்றத்திற்கும் போயிருக்கிறோம். நல்ல முடிவு கிடைக்கும் என்று நம்புகிறோம்.
சார், நேற்று சிறுபான்மையினருக்கான மானிய கோரிக்கை கட்டப்பட்டது. ரெண்டாயிரத்தி எட்டுல மூன்றரை சதவீதம் அன்றைக்கு கலைஞர் கொடுத்தாரு இடஒதுக்கீடு. அதுக்கப்புறம் யாருமே கேட்கல. பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் கல்வி, வேலை வாய்ப்பு எல்லாத்துலேயும் இன்னும் பின்தங்கி தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இஸ்லாமிய எம்எல்ஏக்கள் அது தொடர்பாக எதுவுமே சட்டமன்றம்.
நேற்று நான் பேசிய பேச்சை நீங்கள் கவனிக்கவில்லை என்று நினைக்கிறேன். நான் பேசும்போதே குறிப்பிட்டேன், ரெண்டாயிரத்தி ஏழில் கலைஞர் முஸ்லிம்களுக்கான தனி இடஒதுக்கீடு சட்டத்தை கொண்டு வந்தார். கடந்த பதினெட்டு ஆண்டு காலமாக அது நடைமுறையில் இருக்கிறது. மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு எந்த சட்ட சிக்கலும் இல்லாத வகையில் கலைஞர் அதை நுட்பமாக கொண்டு வந்தார். அதனால் அந்த சட்டம் மிக சிறப்பாக தொடர்கிறது. ஆனால் பதினெட்டு ஆண்டுகளில் அந்த சட்டத்தின் மூலம், அந்த தனி இடஒதுக்கீட்டின் மூலம் எத்தனை முஸ்லிம்கள் பயன்பெற்றார்கள் என்கிற ஒரு விபர அறிக்கையை தமிழ்நாடு அரசு வெளியிட வேண்டும் என்று நான் நேற்று பேசியிருக்கிறேன். மேலும் அந்த மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடை அதிகரித்து ஐந்து விழுக்காடாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் நேற்று நான் பேசியிருக்கிறேன். நம்முடைய மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா அவர்களும் ஏற்கனவே அந்த குரலை எழுப்பியிருக்கிறார். நேற்று நானும் பேசியிருக்கிறேன். ஒரு நல்ல முடிவு வரும் என்று நம்புகிறோம்.
சார், இந்த வக்ஃபு சொத்துல ஒரு கல்லூரியோ இஸ்லாமியர்களுக்கு ப்ளஸ் வந்து லா காலேஜோ இதெல்லாம் கட்ட முடியாதா?
ஏற்கனவே இருக்கிற வக்ஃபு வாரியத்திற்கே பணியாளர்கள் பற்றாக்குறை இருக்கிறது, நிதி பற்றாக்குறை இருக்கிறது, வக்ஃபு நிர்வாகத்தை நடத்துவதில் மிகப்பெரிய நெருக்கடி இருக்கிறது. முழுக்க முழுக்க நிலங்கள் சார்ந்ததாகவும் நில மேலாண்மை சார்ந்ததாகவும் வக்ஃபு வாரியம் இருக்கிற போது நிலங்களை அளவீடு செய்வதற்கும் நிலங்களை பற்றிய அந்த விவரங்களை திரட்டுவதற்குமான தனியான சர்வே அதிகாரிகள் உள்ளிட்ட மிகப்பெரிய ஒரு அதிகார கூட்டம் தேவைப்படுகிறது. ஆனால் உரிய பணியாளர்கள் இல்லை என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் வக்பு வாரியங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை. வக்பு வாரியத்துக்கென்று தனியாக நிதி கிடையாது. அரசு கொடுக்கக்கூடிய மானியத்தை கொண்டும் வக்ஃபுகள் தரக்கூடிய சகாய நிதியை கொண்டும் தான் வக்பு வாரியம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே நான் சட்டமன்றத்திலும் கூட நேற்று அதையும் பேசியிருக்கிறேன். வக்பு வாரிய கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டும், வக்பு வாரிய கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும், வக்பு வாரியங்களுக்கு உரிய பணியாளர்களை கொடுக்க வேண்டும். இப்போ ஒன்றிய அரசு வக்ஃபை சீர்திருத்துகிறோம், வக்ஃபு சட்டத்தை சீர்திருத்துகிறோம், இது முஸ்லீம்களின் நலனுக்காகத்தான் என்று சொல்கிறது. உண்மையிலேயே முஸ்லீம் நலனுக்காக வக்பு வாரியத்தை அவர்கள் சீர்திருத்த வேண்டும் என்றால் வக்பு வாரியத்தை இந்த அடிப்படையில் தான் சீர்திருத்த வேண்டும். உரிய பணியாளர்களை போட வேண்டும், உரிய நிர்வாக கட்டமைப்பை செய்ய வேண்டும், அதற்கென்று அரசு தனியே நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் செய்தால் வக்பு வாரியத்தை சீர்படுத்த முடியும், செழுமைப்படுத்த முடியும். அப்பந்தான் அந்த நிர்வாக அமைப்பு வேலை செய்யும். ஆனால் குறைந்த பணியாளர்களை கொண்டு கட்டமைப்பு வலிமை இல்லாமல் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு வாரியத்தை வைத்து எப்படி இவ்வளவு பெரிய நிலங்களை, இவ்வளவு எண்ணிக்கையிலான வக்ஃபுகளை நிர்வகிக்க முடியும்? அப்போ நிர்வாக குளறுபடி என்பது இயல்பாக வந்துடும். இப்போது சந்திக்கிற எல்லா நிர்வாக குளறுபடிகளுக்கும் இதுதான் காரணம். இன்னொன்று, மேம்படுத்துவதை பற்றி கேட்குறீங்க. ஏற்கனவே இருக்கிற நிர்வாகத்தை செய்வதே மிகப்பெரிய நெருக்கடியாக இருக்கும்போது வக்ஃபை எப்படி மேம்படுத்த முடியும்? டெவலப்மெண்ட்டுங்கிறது அது தனி ப்ராஜெக்ட், அது தனி ஒர்க்கு. அதை எடுத்து செய்வதற்கு இன்னும் கூடுதலான வலிமை தேவைப்படுகிறது. எனவே வக்பு வாரியம் நினைப்பதை செய்ய முடியாமல் இருக்கிறது என்றால் அதற்கு இதுதான் காரணம். இதை சரி செய்வதற்குத்தான் அரசுகள்கிட்ட நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு அரசு இப்போது பணியாளர்கள் நியமனத்தில் உதவி செய்திருக்கிறது, மானிய தொகையை உயர்த்தி வழங்கியிருக்கிறது. வக்ஃபுக்கென்று தனி, வாரியத்துக்கென்று தனியாக ஒரு புதிய கட்டிடம் கேட்டிருக்கிறோம், அதையும் தருவதாக சொல்லியிருக்கிறது. இப்படி தமிழ்நாட்டில் இப்படி நம்ம கேட்கக்கூடியது ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்படுவதை பார்க்கிறோம். ஆனால் அகில இந்திய அளவில் மிகப்பெரிய நெருக்கடி இருக்கிறது. ஒன்றிய அரசு சென்ட்ரல் வக்ஃபு கவுன்சிலுக்கு நிர்வாகிகளை கூட நியமிக்காமல் அதை முடக்கி வைத்திருக்கிறது என்னும் போதே வக்ஃபு வாரியத்தை நடத்துவதோ மேம்படுத்துவதோ அவருடைய நோக்கம் இல்லை, அதை சீர்குலைப்பதோ அவருடைய நோக்கம்ங்கிறது புரியுது.
சார், வக்ஃபு வார தலைவராக அரசியல்வாதிகள் தான் வராங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அப்துல் ரஹ்மான் ஊழல் குற்றச்சாட்டில் மாட்டினாரு. நீ ரிட்டையர்ட் நீதிபதி, ஐபிஎஸ், ஐஏஎஸ் இஸ்லாமியர்களாக பார்த்து போட்டு அதை மேம்படுத்தலாம்.
இல்லை, ஏற்கனவே இருந்த வக்ஃபு வாரிய தலைவர் ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கினார் என்பது சரியான வாதம் அல்ல. அப்படி அவர் மீது எந்த ஊழல் குற்றச்சாட்டும் கிடையாது. வக்பு வாரியத்திற்கு அரசியல்வாதிகளை கொண்டு வந்து நியமிப்பது அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் நடைமுறையில் இல்லை. ஏற்கனவே இருந்த சமூக பணியாளர்கள், அந்த சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக பல்வேறு வகையில் பாடுபட்டவர்கள், மிகப்பெரிய பொறுப்புகளில் இருந்தவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவர்கள், இப்படித்தான் பார்த்து அவருடைய அந்த முஸ்லிம் சமூகத்திற்கான பங்களிப்பை கருத்தில் கொண்டுதான் நியமிக்கப்படுகிறார்கள். அதை இன்றைக்கு சீர்குலைக்கிற வகையில் தான் யார் வேணுமென்னாலும் வரலாம் வக்பு வாரியத்தில்னு சொல்லி பாஜக தான் அந்த நடவடிக்கை எடுத்திருக்கு. இப்போ இவ்வளவு நாளும் முஸ்லீம் சமூகத்தின் மீது கரிசனம் உடையவர்கள், முஸ்லீம் சமூகத்திற்காக மிகப்பெரிய அளவுக்கு தன்னுடைய வாழ்நாளை ஒப்படைத்து பணியாற்றியவர்களை பார்த்து தான் நியமிச்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாடு வக்பு வாரியத்தில் பார்க்கிறோம். தமிழ்நாடு வக்பு வாரியத்தினுடைய தலைவர்கள் பட்டியல் எடுத்து பாருங்கள், அவங்களாம் எவ்வளோ பெரிய சர்வீஸ் ஏற்கனவே இந்த சமூகத்திற்கு பண்ணியிருக்காங்கன்னு ஒரு பெரிய ட்ராக் இருக்கும். ஆனால் இன்றைக்கு பாஜக கொண்டு வந்திருக்கிற சட்ட திருத்தத்தின் மூலம் யார் வேணாலும் வருவாங்க, பிஜேபி காரங்களே வந்து உட்காருவாங்க. அது என்ன ஆகும்? அவங்க இந்த சமூகத்தின் மீது கரிசனம் உள்ளவங்களா? அப்போது சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவர்கள் வந்து அந்த போஸ்டிங்கில் உட்காரும் போதே நினைப்பதெல்லாம் நடக்கலை அப்படின்னு குற்றச்சாட்டு வருது. அப்போ இந்த சமூகத்திற்கு எதிராக உள்ளவர்கள் வந்து இனி அதில் உட்கார்ந்தா என்ன ஆகும்? எனவே இது முழுக்க முழுக்க வக்பு வாரியத்தை சீர்குலைக்கிற ஒரு சட்ட திருத்தம்.